ஓம் சாந்தி. பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபது சாகார முரளி. இன்று பாபா கூறுகிறார், இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இப்பொழுது மிகவும் சாதாரணமாக இருக்க வேண்டும். நவநாகரீக உடைகளை உடுத்துவதினால் கூட தேக அபிமானம் வந்துவிடுகிறது. அதாவது ஃபேஷனபிளாக இருக்கக்கூடாது என்று பாபா கூறுகிறார். கேள்வி: அதிர்ஷ்டத்தில் உயர்ந்த பதவி இல்லை என்றால் குழந்தைகள் எந்த விஷயத்தில் சோம்பலாக இருப்பார்கள்? பதில்: தன்னை திருத்திக் கொள்வதற்கு சார்ட் வையுங்கள் என்று பாபா கூறுகிறார். நினைவின் சார்ட் வைப்பதில் மிகவும் நன்மை இருக்கிறது. நோட்புக் சதா கையில் இருக்கட்டும். எவ்வளோ நேரம் பாபாவை நினைவு செய்தேன், என்னுடைய பதிவேடு எவ்வாறு இருக்கிறது, தெய்வீக நடத்தை இருக்கிறதா, காரியங்கள் செய்யும் போது பாபாவின் நினைவு இருக்கிறதா என்று நோட் செய்யுங்கள். நினைவு மூலம்தான் துரு நீங்கும், உயர்ந்த அதிர்ஷ்டம் உருவாகும். முரளியின் பாடல்: பகவான் கள்ளங்கபடமற்றவர், தனிப்பட்டவர். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான குழந்தைகளிடம் இந்த லக்ஷ்மி நாராயணனுடைய படம் வீட்டில் அவசியம் இருக்க வேண்டும். இதனை பார்த்து நீங்கள் மிகுந்த சந்தோஷம் அடைய வேண்டும். ஏனென்றால் இதுதான் உங்களுடைய படிப்பின் லட்சியமாகும். நாம் மாணவர்கள், ஈஸ்வரன் நமக்கு படிப்பை படிப்பித்துக் கொண்டிருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியும். ஈஸ்வரிய மாணவர்கள் நாம் இதனை படிக்கிறோம். அனைவருக்கும் இது ஒன்றுதான் லட்சியமாகும். இவர்களை பார்க்கும் போது மிகுந்த குஷி ஏற்பட வேண்டும். பாட்டை கூட குழந்தைகள் கேட்டீர்கள். இறைவன் மிகவும் கள்ளங்கபடமற்றவர். ஒரு சிலர் சங்கரரை போலாநாத், அதாவது கள்ளங்கபடமற்றவர் என்று நினைக்கிறார்கள். பிறகு சிவனையும் சங்கரரையும் ஒன்றாக்கி விடுகிறார்கள். சிவன் உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவான், சங்கரர் தேவதா. அப்படி இருக்கும் போது இருவரையும் எப்படி ஒன்றாக்க முடியும் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். பக்தர்களை காப்பாற்றக்கூடியவர்கள் என்ற பாடலின் வரியையும் கேட்டீர்கள். அப்படி என்றால் பக்தர்களுக்கு அவசியம் ஏதோ ஆபத்து இருக்கிறது என்று அர்த்தம். ஐந்து விகாரங்கள் என்கிற ஆபத்து அனைவர் மீதும் இருக்கிறது. அனைவருமே பக்தர்கள், ஞானிகள் என்று யாரையுமே சொல்ல முடியாது.
ஞானம் மற்றும் பக்தி இரண்டுமே முற்றிலும் வெவ்வேறானது. எப்படி சிவன் வேறு சங்கரன் வேறோ அதுபோல எப்பொழுது ஞானம் கிடைக்கிறதோ பிறகு பக்தி இருப்பதில்லை. நீங்கள் சுகதாமத்திற்கு எஜமானர்கள் ஆகிவிடுவீர்கள். ஞானத்தின் மூலம் அரை கல்பத்திற்கு சத்கதி கிடைத்து விடுகிறது. ஒரே ஒரு சமிகை மூலமாகவே நீங்கள் அரை கல்பத்திற்கு ஆஸ்தி அடைந்து விடுகிறீர்கள். ஞானத்தின் மூலம் நீங்கள் தேவதை ஆகிவிடுகிறீர்கள். பிறகு பக்தர்களுக்கு துன்பம் வரும்போது பாபா வருகிறார். டிராமா அனுசாரம் எது நடந்து முடிந்து விட்டதோ அது மீண்டும் ரிப்பீட் ஆகும். பிறகு பக்தி ஆரம்பமாகிறது, அதாவது வாம மார்க்கம் ஆரம்பமாகிறது. அதாவது விகார மார்க்கம், தூய்மையற்றவர்கள் ஆகும் மார்க்கம் ஆரம்பமாகிறது. அதிலும் நம்பர் ஒன் காம விகாரம்தான். இதற்காக தான் சொல்லப்பட்டிருக்கிறது, காமத்தை வென்றால் உலகத்தை வென்று விடுவீர்கள் என்று. ஆனால் அவர்கள் வெற்றி அடைய முடியுமா என்ன? ஏனென்றால் ராவண ராஜ்யத்தில் விகாரம் இல்லாமல் யாரும் பிறக்க முடியாது. அதாவது விகாரத்தின் மூலம்தான் ஷரீரம் கிடைக்கிறது. சத்தியுகத்தில் ராவண ராஜ்யம் இருக்காது. பொதுவாக தந்தைக்கு தன்னுடைய குழந்தைகள் சுகமாக இருக்க வேண்டும் என்று கவலை இருக்கும். அதற்காகவே பணத்தை சேர்த்து குழந்தைகளுக்கு கொடுக்கிறார்கள். ஆனால் இது துன்பம் நிறைந்த உலகம். இங்கு யாரும் சுகமாக இருக்க முடியாது. இந்த எல்லையற்ற தந்தை சொல்கிறார், நீங்கள் அங்கு ஜென்ம ஜென்மமாக சுகத்தை அனுபவித்து வந்தீர்கள். அளவற்ற செல்வம் கிடைத்து விடுகிறது. அங்கு இருபத்தோரு பிறவிகளுக்கு எந்த துக்கமும் இருக்காது, திவாலா ஆகுவதில்லை. ஆகையால் இந்த விஷயங்களை எல்லாம் புத்தியில் தாரணை செய்து உள்ளுக்குள் மிகுந்த குஷியில் இருக்க வேண்டும். உங்களுடைய ஞானம், யோகம் அனைத்தும் மறைமுகமானது. ஸ்தூல ஆயுதங்கள் எதுவும் இல்லை. இது ஞானவாள் என்று பாபா புரிய வைக்கிறார். அவர்கள் பிறகு ஸ்தூல ஆயுதங்களை தேவிகளின் கைகளில் காட்டியிருக்கிறார்கள். சாஸ்திரங்கள் படிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இது ஞானவாள், ஞான ஆயுதம் என்று ஒருபோது சொல்வதில்லை. எல்லையற்ற தந்தைதான் அமர்ந்து இதை பற்றியெல்லாம் புரிய வைக்கிறார். உங்களுடைய இந்த விஷயங்களை நிறைய மனிதர்கள் கேட்பார்கள். வித்வான் பண்டிதர்களும் கூட ஒரு நாள் வருவார்கள். சிவ்பாபா எல்லையற்ற தந்தை அல்லவா? ஸ்ரீமத் படி நடப்பதில்தான் குழந்தைகளாகிய உங்களுக்கு நன்மை இருக்கிறது. அப்பொழுதுதான் தேக அபிமானம் போகும். தேக அபிமானத்தின் காரணத்தினால்தான் பணக்காரர்கள் இங்கு வருவதில்லை.
தேக அகங்காரத்தை விடுங்கள் என்று பாபா கூறுகிறார். நல்ல ஆடைகளை அணிவதிலும் கூட போதை இருக்கும். நீங்கள் இப்பொழுது வனவாசத்தில் இருக்கிறீர்கள் அல்லவா? பிறகு மாமியார் வீட்டிற்கு செல்வீர்கள். அங்கு உங்களுக்கு அதிகமாக நகைகளை அணிவிப்பார்கள். இங்கு விலை உயர்ந்த ஆடைகளை அணியக்கூடாது. மிகவும் எளிமையாக இருக்க வேண்டும் என்று பாபா சொல்கிறார். பாபா எவ்வளவு எளிமையாக இருக்கிறார், அதுபோல் குழந்தைகளும் சாதாரணமாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் தேகாபிமானம் வந்துவிடும். பிறகு அது மிகவும் நஷ்டத்தை ஏற்படுத்தும். இங்கு நீங்கள் நகைகள் அணியக்கூடாது. இப்பொழுதெல்லாம் எவ்வளவு திருட்டு நடக்கிறது. வழியில் திருடர்கள் கொள்ளையடித்து விடுகிறார்கள். நாளுக்கு நாள் இந்த தொல்லைகள் எல்லாம் அதிகமாகிக் கொண்டேதான் இருக்கும். அதாவது பாபா ஏன் சாதாரணமாக இருக்கணும், சாதாரணமான ட்ரெஸ் அணியணும், நகைகள் அணியக்கூடாதுன்னு சொல்றார் அப்படின்னா, யாருடைய கவனமும் நம்ம மீது படக்கூடாது. அதாவது யாரையும் நான் அட்ராக்ட் பண்ணக்கூடாது. நல்ல விலை உயர்ந்த ட்ரெஸ், விலை உயர்ந்த சாரி அல்லது விலை உயர்ந்த பேண்ட் ஷர்ட் அணிந்தால் எல்லாருடைய கவனமும் போகும். ஆகையால் சாதாரணமான உடையில் இருக்கணும். விலை உயர்ந்த ஆடை அணிந்தால் எனக்கும் தான் தேகாபிமானம் வரும். அதனால லேட்டஸ்ட் ஃபேஷன் அல்லது லேட்டஸ்ட் டிசைன்ஸ் இருக்குன்னா பிராமண குழந்தைகள் அதன் பக்கமே போகக்கூடாது. நமக்கு என்று ஒரு குவாலிட்டி, ஒரு தரம் இருக்கணும். நாம அந்த மாதிரி ஆடைகளை தான் அணியணும். ஆகையால் பாபா சொல்கிறார், தன்னை ஆத்மா என்று உணர்ந்து என்னை நினைவு செய்யுங்கள் என்று. தேகாபிமானத்தில் வருவதினால் தந்தையை மறந்து விடுவீர்கள். இந்த முயற்சி இப்பொழுதுதான் செய்ய முடியும். பிறகு பக்தி மார்க்கத்தில் இந்த முயற்சி செய்ய முடியாது. நீங்கள் இப்பொழுது சங்கம யுகத்தில் இருக்கிறீர்கள். பாபா வருவதே புருஷோத்தம சங்கம யுகத்தில் என்று குழந்தைகள் தெரிந்திருக்கிறீர்கள். யுத்தமும் அவசியம் ஏற்படும். அணுகுண்டுகள் கூட நிறைய தயார் செய்கிறார்கள். இதனை நிறுத்த எவ்வளவு முயன்றாலும் நிறுத்த முடியாது. தலைக்கு தலை அடித்து கொண்டாலும் நிறுத்த முடியாது. ஏனென்றால் நாடகத்தில் பதிவாகி இருக்கிறது. ஆகையால் புரிய வைத்தாலும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். அவர்களுடையது விஞ்ஞானத்தின் கர்வம். அதன் மூலம் அழிவு ஏற்படும். பிறகு சைலன்ஸ் பெருமிதத்தில் இருப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு அமைதியின் பெருமிதத்தில் இருப்பதற்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தந்தையை நினைவு செய்யுங்கள், அவ்வளவுதான். Dead silence. நான் ஆத்மா, ஷரீரத்திலிருந்து விடுபட்டவன், இந்த நிலையில் இருக்க வேண்டும். ஷரீரத்தை விடுவதற்காக நாம் முயற்சி செய்கிறோம். அதாவது ஷரீரத்திலிருந்து டிட்டாச் ஆகுவது என்றால் அதுதானே அர்த்தம். இதுபோல் ஷரீரத்தை விடுவதற்காக யாராவது முயற்சி செய்வார்களா என்ன?
ஹே ஆத்மாக்களே, இப்பொழுது நீங்கள் சரீரத்தை விட்டு செல்ல வேண்டும். ஆகையால் தூய்மையாகுங்கள் என்று யாராவது சொல்வார்களா என்று முழு உலகத்திலும் தேடி பாருங்கள். தூய்மையாகுங்கள், இல்லை என்றால் தண்டனை அடைய வேண்டியதாக இருக்கும். தண்டனை அடைவது யார்? ஆத்மாதான். இந்திந்த பாவ கர்மங்கள் செய்தாய், ஆகையால் தண்டனை அனுபவி என்று காட்சியும் கிடைக்கும். அந்த நேரத்தில் எப்படி ஃபீல் செய்வீர்கள் என்றால் பல ஜென்மங்களின் தண்டனை கிடைத்து கொண்டிருக்கிறது என்று ஃபீல் செய்வீர்கள். இவ்வளவு துக்கத்தை அனுபவித்தால் பிறகு சுகத்தின் பேலன்ஸ் என்ன இருக்கும்? ஆகையால் இப்பொழுது எந்த பாவ கர்மமும் செய்யாதீர்கள் என்று பாபா கூறுகிறார். அதற்காக ரிஜிஸ்டர் வையுங்கள். ஒவ்வொரு ஸ்கூலிலும் நடத்தைக்கான ரிஜிஸ்டர் வைப்பார்கள் தானே, அதாவது கான்டாக்ட் ரிஜிஸ்டர் இருக்கும் தானே. இந்த லக்ஷ்மி நாராயணரின் படத்தை சதா கூடவே வைத்திருக்க வேண்டும். இதுதான் எய்ம் ஆப்ஜெக்ட். நாம் இதுபோல் ஆகிறோம். இந்த ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தின் ஸ்தாபனை நாம் ஸ்ரீமத் படி செய்து கொண்டிருக்கிறோம் என்ற நினைவு இருக்க வேண்டும். இங்கு பாபா நம்முடைய நடத்தையை மாற்றுகிறார். அதற்காக இங்கு உங்களுடைய கச்சேரியும் நடக்கிறது. அனைத்து சென்டர்ஸிலும் குழந்தைகள் கச்சேரி நடத்த வேண்டும். அதாவது பாபா இருக்கும்போது மதுபன்ல கச்சேரி நடத்துவார். குழந்தைகளுடைய கேரக்டர் மாறணும் அப்படின்றதுக்காகவே ஸ்பெஷலாக இந்த ப்ரோக்ராம் இருந்தது. கச்சேரினா வேற ஒன்றும் இல்லை, நைட்டில் எல்லாரும் ஒன்று சேரணும். சேர்ந்துட்டு யார் யார் என்ன செய்தாங்க, ஃபுல் டே அவங்க மனநிலை எப்படி இருந்தது, ஸ்ரீமத் படி நடந்தாங்களா இல்லையா, ஏதாவது தவறுகள் நடந்ததா, என்ன நடந்தது அப்படின்றது ஓப்பனாக சொல்லணும். அப்போ யாராவது ஏதாவது தவறு செய்திருந்தால், ஏதாவது அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருந்ததுன்னா அதை ஓப்பனாக சொல்லணும். ஆகையால் ஃபுல் டே எல்லாரும் கவனமாக இருப்பாங்க. தவறு எதுவும் செய்யக்கூடாதுன்ற கவனமும் இருக்கும். அதே நேரத்தில் தவறு நடந்து விட்டால் எல்லாரும் முன்னாடி சொல்ல வேண்டியதாக இருக்குமே அப்படின்ற ஒரு அந்த அட்டென்ஷனும் இருக்கும். அதனால பாபா சொல்றார், கச்சேரி நடத்தணும், சென்டர்ஸ்லையும் நடத்தணும். நீங்கள் வீடுகளில் இருக்கீங்கன்னா நீங்கள் தனியாக உங்களுக்கே கச்சேரி நடத்தலாம். இன்று என்னுடைய மனம், புத்தி, சன்ஸ்காரம் எப்படி இருந்தது, என்னுடைய வார்த்தைகள் எப்படி இருந்தது, ஃபுல் டே நான் எப்படி இருந்தேன், எப்படி நடந்துக்கிட்டேன் அப்படின்னு உங்களுடைய கேரக்டர், அதாவது உங்களோட நடவடிக்கைகள், நடத்தையை நீங்களே பார்த்துக்கிட்டீங்கன்னா மாற்றம் வரும். அதிருஷ்டத்தில் இல்லை என்றால் பிறகு சார்ட் வைப்பதில் சோம்பலாக இருப்பார்கள். இப்பொழுது உங்களுக்கு போலாநாத் தந்தை கிடைத்திருக்கிறார். எவ்வளவு கள்ளங்கபடமற்றவர், உங்களை என்னவாக ஆக்குகிறார். ஒன்றிற்கும் உதவாத பொருட்களுக்கு பதிலாக உங்களை இருபத்தோரு ஜென்மங்களுக்கு என்னவாக ஆக்குகிறார். மனிதர்களுக்கு எதுவுமே தெரியாது.
பாபா வந்து தூங்கிக் கொண்டிருப்பவர்களை எழுப்புகிறார் என்று வரிசை கிரமமாக முயற்சியின் அனுசாரம் குழந்தைகள் தெரிந்திருக்கிறீர்கள். யார் சுயம் விழிப்படைந்திருக்கிறார்களோ அவர்கள்தான் பிறரையும் எழுப்புகிறார்கள். இந்த பாடல்கள் கூட டிராமாவில் ஃபிக்ஸ் ஆகி இருக்கிறது என்று பாபா சொல்கிறார். சில பாடல்கள் மிகவும் நன்றாக இருக்கிறது. அந்த காலத்துல நம்முடைய பாடல்கள் இல்லை. அதனால்தான் பாபா பக்தி மார்க்கத்தினுடைய பாடல்களை பற்றி சொல்றார். நல்ல மீனிங் உள்ள பாடல்கள் நன்றாக இருக்கிறது என்று சொல்கிறார். எப்பொழுதாவது மனச்சோர்வு ஏற்பட்டது என்றால் இந்த பாடலை கேளுங்கள், அப்பொழுது மகிழ்ச்சியில் வந்து விடுவீர்கள். இரவு பயணியே களைப்படையாதே, இந்த பாடலும் மிகவும் நன்றாக இருக்கிறது என்கிறார். நீங்கள் ஆன்மீக இராணுவத்தினர் அல்லவா? மிலிட்ரி என்றாலே அவர்களுக்கு ஏதாவது ஒரு அடையாளம் இருக்கும் தானே? நாங்கள் இராணுவத்தினர் என்ற போதை அவங்களுக்கு இருக்கும். அதுபோல் பாபா சொல்கிறார், குழந்தைகளாகிய உங்களுக்கும் போதை இருக்க வேண்டும். அதாவது நாம் மாணவர்களாக இருக்கிறோம். பாபா நம்மை மனிதர்களிலிருந்து தேவதைகளாக மாற்றிக்கொண்டிருக்கிறார். நாம் இதுபோல் மாறிக்கொண்டிருக்கிறோம் என்ற போதை இருக்க வேண்டும். கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான சாராம்சம் முதல் பாயிண்ட், தன்னுடைய எய்ம் ஆப்ஜெக்ட் அதாவது குறிக்கோள் சதா புத்தியில் நினைவிருக்க வேண்டும். லக்ஷ்மி நாராயணின் படத்தை சதா தன்னுடன் வைத்திருக்க வேண்டும். நான் இதுபோல் ஆகுவதற்காக படித்து கொண்டிருக்கிறேன் என்ற குஷி இருக்க வேண்டும். இப்பொழுது நாம் இறை மாணவர்கள். ரெண்டாவது பாயிண்ட், தன்னுடைய பழைய ஒன்றிற்கும் உதவாத ஒரு பிடி அவலை கொடுத்து மாளிகையை அடைய வேண்டும். பிரம்மா பாபாவை பின்பற்றி அழியாத ஞான ரத்னங்களின் வியாபாரி ஆக வேண்டும். வரதானம், அஷரீரி தன்மை என்ற இன்ஜெக்ஷன் மூலமாக மனதை கண்ட்ரோல் செய்யக்கூடிய மனதை ஒருமுகப்படுத்துபவர் ஆகுங்கள். இன்றைய காலத்தில் ஒருவேளை யாராவது கட்டுப்பாட்டில் வரவில்லை என்றால், கண்ட்ரோலில் வரவில்லை என்றால், மிகவும் தொந்தரவு செய்தால், பொங்கி எழுந்தால் அல்லது பைத்தியமாகிவிட்டால் அவர்களுக்கு எப்படிப்பட்ட ஊசி போடுவார்கள் என்றால் அவர்கள் அமைதியாகி விடுவார்கள். அதுபோல் ஒருவேளை சங்கல்ப சக்தி உங்களுடைய கண்ட்ரோலில் வரவில்லை என்றால் அஷரீரி தன்மை என்ற இன்ஜெக்ஷன் போட்டுக்கொள்ளுங்கள். பிறகு சங்கல்ப சக்தி வீணாக பொங்கி எழாது. சகஜமாகவே மனம் ஒருமுகமாகிவிடும். ஆனால் புத்தியின் கடிவாளத்தை பாபாவுக்கு கொடுத்துவிட்டு பிறகு வாங்கிவிடுகிறீர்கள் என்றால் மனதில் வீணான உழைப்பை போட்டு விடுகிறீர்கள். இப்போது வீணான உழைப்பிலிருந்து விடுபட்டு விடுங்கள். ஸ்லோகன்: தனது பூர்வீக சொரூபத்தை நினைவில் வைத்து அனைத்து ஆத்மாக்கள் மீதும் இரக்கம் காட்டுங்கள். ஓம் சாந்தி.